Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Erode மாவட்டம் தாளவாடி அருகே மலை கிராமத்திற்கு மூன்று மாதங்களுக்கு முன் அமைத்த கான்கிரீட் சாலை லேசான மழைக்கே பெயர்ந்துள்ளதால் மலை கிராம மக்கள் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஷ் பாண்டியன் வழங்க தற்பொழுது கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், வணக்கம். ஈரோடு தாளவாடி அருகே சாலை அமைக்கப்பட்ட சில மாதங்களுக்கு உள் உள்ளேயே வந்து சாலை வந்து பெயர்ந்து காணப்படுகிறது. இதனால் அங்கிருக்கக்கூடிய மலை கிராம மக்கள் அவதி அடைவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை என்ன விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள அமைந்துள்ளது இட்டரை தடசலின்ற மலை கிராமம். இங்கே வந்து பல தலைமுறைகளாக பழங்குடியினர் மக்கள் வந்து வசித்து வருகின்றனர். இவர் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே வந்து இவர்கள் வந்து சாலை வசதி இல்லாததால், பேருந்து வசதிகளால் உயர்கல்வியோ மருத்துவ வசதியோ பெற முடியாமல் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் மலை கிராம மக்கள் சந்தித்து எங்களுக்கு சாலை வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து வந்து நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொண்டு இது மலை கிராம மக்களுக்கு, அது பழங்குடியினர் பின்தங்கிய மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அடர்ந்த வன வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ள பகுதி என்பதால் இவர்கள் சாலை வசதிகள் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொடர்பு கொண்டார். இதனை அடுத்து வந்து எம்பி அவர்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகம் வந்து சுமார் நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அடர்ந்த வன சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் திம்பத்திலிருந்து தலைமலை செல்லும் அடர்ந்த வனத்திற்குள் செல்லக்கூடிய வழியில் உள்ள பட்ஜெட் இருந்து இட்டரை தலசெட்டி ஆகிய மலை கிராமங்களுக்கு செல்லும் வழியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து சாலைகளை அமைப்பதற்காக சுமார் நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்புதான் இந்த பணி வந்து தொடங்கப்பட்டு சாலை அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு தற்போது பருவமழை பெய்ய தொடங்கிய நிலையிலேயே வந்து சாலைகள் வந்து ஆங்காங்கே வந்து கதவு காங்கிரஸ் ஜல்லிகள் எல்லாம் வந்து மழையில் அடித்து செல்லப்பட்டு அங்குள்ள வந்து மானவாரியாக விவசாயம் செய்யப்படும் மலை கிராம மக்கள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்தனால விவசாயமும் செய்ய முடியாத சூழ்நிலையில் மலை கிராம மக்கள் இப்ப வந்து அவதிப்பட்டுள்ளனர். அதாவது ஐம்பது ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து அரசு வந்து முன் வந்து தங்களுக்கு சாலை அமைத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து அவர்கள் சாலை வசதி செய்து கொடுத்தாலும், ஆனால் அந்த சில ஒப்பந்ததாரர்கள் முறையாக இந்த சாலை செய்து கொடுக்காதனால் சாலை முழுவதும் பெயர்ந்து அந்த ஜல்லிக்கற்கள், சிமெண்டுகள் எல்லாமே விவசாய நிலங்களுக்குள் புகுந்துள்ளதனால் விவசாயம் செல்ல முடியாத சூழ்நிலையில மலை கிராம மக்கள் அவதிப்பட்டுள்ளனர். இதனால் மாவட்ட நிர்வாகம் இனிவரும் அரசு தங்களுக்கு தரமான சாலை வசதி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.